அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பிரதம மந்திரி மூணாவது முறையாக பதவியேற்றிருக்கிறாரு 9ஆம் தேதி. பதவியேற்ற முதல் கையெழுத்து என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ஆவலாக எதிர்பார்த்துருக்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் முதலமைச்சராக இருந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. மூணாவது முறை காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும்னு நினைச்சக்கூடிய சூழ்நிலையில தான் பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் பாஜகவுடைய கூட்டணி மூலமாக ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்கிறாரு. மெஜாரிட்டியாக கிட்டத்தட்ட 400 இடம் நாங்கள் வந்தோம்னாக்கா நாங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேற்றுவோம் அப்படின்னாரு. ஆனால் வந்து 200 சொச்ச இடம் தான் அவங்க வந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் நிறைய எதிர்பார்த்தாங்க மக்கள், காங்கிரஸ் ஜெயிச்சிரும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பலமான எதிர்கட்சியாக காங்கிரஸ் வந்திருக்காங்க. ஓகே, முக்கியமான செய்தி நான் சொல்ல வந்திருக்கிறேன். 9ஆம் தேதி கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோட பிரதம மந்திரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து அவங்களுடைய ரகசிய வாக்கு காப்பு மூலமாக அவங்கள பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பிரதம மந்திரியோட கிசான் ஃபண்டுங்கக்கூடிய முதல் கையெழுத்து கிசான் ஃபண்டு மூலமாக 9 கோடியே 30 லட்சம் விவசாயிகளுக்கு 20,000 கோடி 2024-25க்கு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் கையெழுத்து விவசாயிகளுடைய நலனை நாங்கள் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது கையெழுத்து என்னன்னு கேட்குறீங்களா? கேஸ் விலையை குறைப்போன்னு சொல்லியிருக்காரு, பெட்ரோல் விலையை குறைப்போன்னு சொல்லியிருக்கிறாங்க, தேவையில்லாத அதாவது டோல்கேட்டெல்லாம் நம்ம எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, விலைவாசியை குறைப்போன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டுக்கு 2 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இந்த முதல் கையெழுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கிசான் ஃபண்டு மூலமாக 9 கோடியே 30 லட்சம் விவசாயிகளுடைய வாழ்க்கையில் விவசாயிகளுக்கு 20,000 கோடி ரூபாயை வந்து கடன் உதவி செய்ய போகிறதா சொல்லிட்டு கொடுத்துருக்கிற அடிப்படையில் அதுக்கான வழிமுறைகளை துவங்கியிருக்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக பதிவு பண்ணி விவசாயிகளே உங்களுடைய கோரிக்கைகளை வந்து பிரதம மந்திரியுடைய அந்த செல்லுக்கு தெரிவித்து உங்களுடைய குறைகளை வந்து அவங்க நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாநிலந்தோறும் மாவட்டந்தோறும் இந்த இதுக்கான முகாம்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் பிரதம மந்திரி கிசான் ஃபண்டு மூலமாக இந்த 20,000 கோடியை பயனுள்ள வகையில் நீங்களாம் வாங்கி பலன் பெறணும்னு சொல்லிட்டு முதல் கையெழுத்து போட்டிருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்கணும்னு சொன்னால் அவங்க சொன்னதை உடனடியாக செஞ்சால் தான் அதை தீர்க்க முடியும். விவசாயிகள் வாழ்க்கையில் வெளியே ஒளியேற்றினாதான் அவங்க வெற்றி வாகை சூட முடியும். வெற்றி வாகை சூடினா தான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து பசுமை புரட்சி வெடித்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்தியா வந்து வல்லரசு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த முதலமைச்சர் பிரதம மந்திரியுடைய கையெழுத்து இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நம்பிக்கையோடு இருக்கிறோம். இது மாதிரி சுட சுட சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்து ரசிக்கணும்னா டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.